Kiruba Diaries viewers எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் டோபி. என்னடா இப்படி கருப்பா இருக்கானேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, நான் குட்டியா இருக்கும்போது கருப்பா தான் இருந்தேன். ஆனா பாத்தீங்களா இப்ப என்ன அழகா அழகா வெள்ளை வெள்ளையா இருக்கேன் பாருங்க. மூஞ்சி மட்டும்தான் கொஞ்சம் கருப்பா இருக்கு, அதை கண்டுக்காதீங்க. இப்ப பாருங்க, நல்லா அழகா இருக்க. நான் என்னை அழகழகா போட்டோ எடுத்து வச்சிருக்கிறாங்க பாருங்க. எனக்கு எலும்பு கொடுத்தெல்லாம் கடிக்க வைக்கிறாங்க. ஆமா, இப்படி சுகமா நான் படுத்துக்கிறதுக்கு மெட்டு, ஆமா பெட்டு, விளையாட்டு பொம்மை எல்லாம் போட்டு அவங்களோட லுங்கி கூட கொடுத்து எனக்கு படுக்க வச்சிருக்காங்க, குளிருக்கு குளிரக்கூடாது அப்படின்னு. ஆனா சில நேரம் நான் நிறைய தப்பு பண்ணுவேங்க. அப்போ போய் ஏதாவது திட்டுவாங்க. அப்படியே நான் செவுத்து பக்கம் போய் ஒதுங்கி நின்றுட்டு அப்படியே அவங்களே பாவமா பார்ப்பேன். பாவமா பார்த்தோன்னா அவங்க வந்து சிரிச்சுட்டு போயிடுவாங்க. பாத்தீங்களா, அப்படி இருக்கும்போது நான் எப்படி வளர்ந்து இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்களா? அழகா இருக்கேனா? கழுத்துல கூட அழகா டை கட்டியிருக்காங்க பாருங்க. என்ன அழகா என்னை போட்டோ எடுத்து வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஆமா, நான் தான் அப்படியே கிங் மாதிரி இருக்கேனா? ஆனா இன்னைக்கு ஒரு தப்பு பண்ணிட்டேங்க.
என்ன பண்ணி வச்சிருக்கான்? ஐயோ, என்னது இது?
இங்க பாருங்க, சர்ப்ரைஸ்.
ஐயோ,
அது என்ன உள்ள இருந்து வந்துட்டு போய் வெளில போய் சர்ப்ரைஸ் ஆவீங்க?
எருமா மாடு.
இருக்கிறத நேச்சுரலா எடுங்க.
ஏய், என்னடா இது?
அந்த மூஞ்ச காட்டுங்க, அந்த மூஞ்ச காட்டுங்க.
ஆ? என்னடா இது?
இந்த மூஞ்சி தான், இந்த மூஞ்சி தான்,
ஆ?
ஏய், கண்ணை மறைக்காத.
மூஞ்சி தான்.
என்னது?
ஐயோயோ, சுத்து போடுறாங்களே, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, காப்பாத்துங்க கத்தரு, ஐயோ இழுக்கிறாங்க, அச்சச்சோ மாட்டினேனே, அடிக்கிறாங்க, திட்டுறாங்க, அடிக்கிறாங்க.
என்னது இது?
ஆமா, அப்படியே அடிச்சு கொடுமைப்படுத்துறான்.
நீ விளையாட அதான் நீ விளையாட்டு பண்றதே வீடியோ.
அப்ப விளையாடுறதுனால எப்ப கைய கையை விட, கையை விடு, கை விடு.
அது எப்படி திருட்டு
பாக்குறீங்களா?
அவனே ரியாக்ட் பண்ணுவான்
முழி
திருட்டு மொழி,
பாரு.
முழிக்குது பாரு.
திருட்டு மொழி.
ஏய், என்ன வேலை இது?
ஏய் நக்காதடா.
டோபி, என்ன இது இது?
அது பாரு, மூஞ்சியே பார்க்க மாட்டேங்குது.
ஆ, இதெல்லாம் என்னது இது?
கேமரா திருப்பாதீங்க திருப்பாதீங்க, ஐயோயோ திருப்பிட்டாங்களே, நாக்கு தள்ளிருச்சு எனக்கு, என்னால முடியல, சுத்து போடுறாங்க, நான் விழுந்துட்டேன்டாப்பா. ஐயோ அம்மா அம்மா அடிக்காதீங்கம்மா, நான் தெரியாம பண்ணிட்டேம்மா, அம்மா அடிக்காதீங்கம்மா, புக்லயே அடிக்கிற பாடி.
இது என்ன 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 வேலை பண்ண என்ன வேலை பண்ணி வச்சிருக்க? ஆ,
எல்லாம் விளையாட்டு பொம்மையாடா அது. ஆ? எல்லாம் விளையாட்டு பொம்மையா? நக்காத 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 நக்காத. விளையாட்டு பொம்மையா அது?
நிறைய பேப்பர் வேஸ்ட், நிறைய பேப்பர் வேஸ்ட் ஆயிடுச்சு.
விளையாட்டு பொம்மையா அது? நக்காதடா, நக்காத நக்காத.
எல்லாமே வேஸ்ட்டுடி.
ஃபுல்லா ஏ ஃபோர் ஷீட்டு. ஏய்,
ஏ ஃபோர் ஷீட்டு ஃபுல்லா ஒரு பண்டில் ஃபுல்லா காலி.
ஏய் ஏய்,
டேய் டேய், இங்க வா, இங்க வா,
ஏய், இப்ப என்ன பண்ணிட்டாங்க நீ விளையாடுற நீ?
அப்போ ஓடுது பாருங்க.
இங்க வா, இங்க வா.
ஆ? என்ன பண்ணிட்டாங்க இப்ப நீ விளையாடுற? ஆ?
உன்கிட்ட விளையாடுறோமா இப்ப?
என்ன வேலை பண்ணி வச்சிருக்க நீ?
அது சீரியஸாவே எடுத்துக்கலடா.
என்ன வேலை என்ன வேலைடா பண்ணி வச்சிருக்க?
ஐயோயோ, இந்த மம்மி மறுபடியும் மறுபடியும் கேமராவை என் பக்கமே திருப்புதே, நான் என்ன பண்ணுவேன்?
ஸ்டிக்கர் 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 ஸ்டிக்கர்ன்ற
அம்மா மன்னிச்சிருங்கம்மா, தெரியாம
எங்க பாக்க?
மறுபடியும் வீட்டுல வந்தா இதேதான் பண்ணான்.
பண்ணிட்டேம்மா.
இங்க பாருங்க என்ன பண்றோம், இங்க பாருங்க என்ன பண்றோம்.
வீட்டுல வந்தா இதேதான் பண்ணான்.
பொறுக்கு பொறுக்க
நல்ல பேப்பர்லாம் எடுக்கிறோம்பா.
கலெக்ட் Future collectors.
விட்டுட்டாளே.
ஏய், இந்த பேப்பர்
நல்ல பேப்பர் மட்டும் எடுங்க.
நல்லா பொறுக்குங்க. ஸ்டிக் எடு, ஸ்டிக் எடு. என்ன வேலை பண்ணி வச்சிருக்க?
ஏ நீயும் பொறுக்கா.
ம் ம் என்ன என்ன வேலை பண்ணி வச்சிருக்க? இதுல என்னதுடா?
அதோட முக்கியமான ஆளு.
என்னது இது? என்னது? என்ன வேலை பண்ணி வச்சிருக்க? என்ன வேலை பண்ணி வச்சிருக்க? இங்க பாரு, இதையும் கடிச்சு கடிச்சு
பரவாயில்ல, எல்லாத்தையும் கடிக்கிறது.
எல்லாத்தையும் கடிக்கலையாமா?
படிச்சு விட்டுருக்கோம்.
எல்லாத்தையும் கடிச்சு இந்த பாரு, இதை வேற கடிச்சு வச்சிருக்கான்.
ஆனா சரி, அது இழுத்துச்சு. சரி, அது ஒருவேளை இழுத்துருச்சா இப்படிதானே விழுகும்.
அப்படிதான் அவனோட பேப்பரையும் கடி, இது
அந்த கவரோட தானே விழுகும்.
உன்னோட உன்னோட ஷீட்டையும் ப்ரொஃபஷனல்
அது எப்படி இப்படி ஃபுல்லா அப்படி ஆச்சு?
என்னென்ன உன் வயிற்றுக்குள்ள இருந்திருக்கும். நீ தின்னு தின்னு எல்லாம் வயிற்றுக்குள்ள எப்படி இருந்திருக்கும்? ஆ, ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா யார் பாப்பா? ஆ, வலிக்குதுன்னு உன்னால சொல்ல தெரியுமா? நீ எதுக்குடி குதிக்கிற? நீ எதுக்குடி தங்கு தங்குன்னு குதிக்கிற? ஆ, ஏதாவது ஆச்சுன்னா ஏதாவது சொல்ல தெரியுமா உனக்கு?
என்னதான் திட்டினாலும் கையில சோறு தட்டு வச்சிருக்கா பாரு, தெய்வம் தெய்வம்மா நீ.
என்ன இங்க பாக்குற? உனக்கு தான் இவ்வளவு சாப்பாடு டெய்லி போடுறேன், ரெண்டு வேளையும் இந்த மாதிரி போடுறேன்.
ஆமாம்மா.
ரெண்டு முட்டை இங்கேயே பாரு, சாப்பாடு சாப்பாடும் கொடுக்க தான் செய்யறேன்.
சரி, ராக்கி சொன்னதை கேட்டீங்களா?
என்ன
டோபி இங்க வைக்கிறேன், நெக்ஸ்ட் டைம் கிழிச்சு போட்டுரு.
சரியான குஷியில இருக்கு. ஸ்டேட்னாலே அழகா நிக்குது அது.
ஐயோ, என்ன வேலை பண்ணி வச்சிருக்கடா நீ?
ஐயோ, மறுபடியும் மறுபடியும் ஒரே கேள்வியை போட்டு என்னை உசுரை எடுக்கிறாங்களே.
டோபி, என்ன வேலை பண்ணி வச்சிருக்க?
அம்மா, நீ வேற கேள்வி ஏதாவது கேளும்மா, என்னால முடிஞ்ச பதில் நான் சொல்றேன்.
என்ன வேலை பண்ணி வச்சிருக்கேன்னு கேக்குறேன் உன்னை. சோறு போடலையா? அங்கதான் இருக்கு சாப்பாடு, அங்கதான் இருக்குல்ல.
ஒரே கேள்வி கேட்காதம்மா.
இது என்ன வேலை பண்ணி வச்சிருக்க? இங்க பாரு, கொஞ்சமா சந்தோஷமா வெளியே போயிட்டு வந்தா உள்ள வரும்போதே பயமா இருக்குடா. டேய் டோபி, டோபி இங்க பாரு, ஸ்டிக் எடு, அந்த ஸ்டிக் எடு. ஸ்டிக் ஸ்டிக் எடுத்தா தான் நீ கேப்பே. நீ எவ்வளவு ராஜா மாதிரி உட்காந்துட்டு இருக்கான் பாரு, கடிக்கிறதெல்லாம் கடிச்சு விட்டுட்டு மிச்சம் விடாம இதையும் திங்கிற. டோபி, டோபி, டேய் டேய் டோபி பையா,
நல்லா இருக்கு மம்மி, ரெண்டு முட்டையும் நல்ல டேஸ்டா இருக்கு.
கண்டுக்க மாட்டான்.
இங்க பார், டோபி இங்க பார், டோபி இங்க பார். ம், மிச்சம் விடாம நீ இதையும் திங்கிற. ஆ, இப்படி பேப்பர் எல்லாம் சாப்பிட்டேன்னா என்னதான்டா உன் வயிற்றுக்குள்ள இருக்கும்? பட்டோ கிளீன் பண்ணியாச்சா? கிளீன் பண்ண அப்புறம் தான் அதுல உட்காருவாரு.
இங்க இருக்கிற ஒயர்லாம் எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இங்க சேரை வச்சுட்டு வந்தேன் நான்.
டேய் டோபி,
என்ன
அது என்ன யோசிச்சிருக்கோம் பாரு, வீட்டுல யாருமே இல்ல. டிங் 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 சொல்லிட்டு அப்படியே ஃபுல்லா ஸ்கேன் பண்ணி
பயம் இருக்கா உனக்கு? ஏதாவது பண்ணா கொஞ்சுறாங்களா? நீ கொஞ்சுறாங்களா?
ஸ்கேன் பண்ணிருக்கோம்.
கொஞ்சணுமா? இங்க கொஞ்சிக்கிட்டா இருக்கோம்.
ஸ்கேன் பண்ணி அப்படியே லைட்டா அப்படியே வெளியே எடுத்துட்டு கீழே விழுந்தோடனே
இந்த நக்கா.
அப்போ நீங்களா என்னை கொஞ்சலையா?
ஏய் ஏய் ஏய்,
அக்கா ஏக்கா கோவப்படுற? கோவப்படாதக்கா, நான் பாவம்க்கா. என்னை விட்டுட்டு நீங்க எல்லாம் வெளியில போயிட்டீங்கல்ல,
கொஞ்சுறான்.
ம்,
அதனால தான் நான் கொஞ்சமா கடிச்சு வச்சேன்.
இப்படி பொண்ணு குத்தி குத்திடுவேன். திட்டு.
ரெண்டு நிமிஷத்துல காலி பண்ணியாச்சு. ஒரு சாமான் இல்லை, ஒரு பருக்க இல்லை. டேய் டோபி, ஏன்டா இப்படி பண்ணி வச்ச? எங்க இருக்கான் பாரு.
தின்னாச்சு இந்தா. ஆ சத்தம் போடாத.
Mummy mummy no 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 no. ஐயையோ காட்டி விட்டுட்டாளே, நான் என்ன பண்றேன்னு.
ஐயோ,
<laughs> நோ.
பண்ற வேலையெல்லாம் பண்ணிட்டு அக்காடான தூங்குறான். இவ மூக்கு எங்க கிடக்கு பாரு, உடப்பா உள்ளுக்குள்ள திணிச்சுக்கிட்டு யாருக்கு வந்த விதியோன்னு.
இன்னைக்கு கோட்டா முடிஞ்சிச்சு.
இன்னைக்கு கோட்டா முடிஞ்சிச்சுல. இன்னைக்கு கோட்டா கிழிக்க வேண்டியதெல்லாம் கிழிச்சாச்சு, கடிச்சு துப்ப வேண்டியதெல்லாம் துப்பியாச்சு. அடுத்தது இப்போ இந்த இதை ஆரம்பிச்சிருக்காரு, இதை கடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்த வீடியோவில் அடுத்த பரபரப்பையும் நாங்கள் போடுறோம் எங்கள் டோபியால். டோபி
மம்மி நான் தூங்குறேன் மம்மி, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத மம்மி, என்னை தூக்கம் வந்துடுச்சு. அட போ mummy. Good night. Kiruba Diaries viewers எல்லாருக்கும் குட் நைட். ஆமாம், ஆனால் எங்கள் மம்மி இதை காலையில் தான் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. எல்லாரும் மறக்காம பாருங்க.
டோபி பாத்தீங்களா பாத்தீங்களா மக்களே, அசைறானா பாரு, கொஞ்சமாவது அசைறானா பாரு.
சோறு போட்டா தின்னாச்சு, ம- உண்ட மயக்கம்,
பிக்க பிக்க வேண்டியதெல்லாம் பிச்சு எடுத்தாச்சு. என்னவோ படிச்சு கிழிச்சான்ற மாதிரி இவன் படிச்சு கிழிச்சு எல்லாத்தையும் முடிச்சாச்சு.
உண்ட மயக்கம். நெளிதான் பாரு. ஓ, சுகமா இருக்கு தூங்குறாரு.
டேய் டோபி, டோபி பாரு, கொஞ்சமாவது அசைறானா பாரு,
Talk to my leg.
அப்படிதான் இருக்கு. இப்படியெல்லாம் ஒரு வாழ்வு மக்களே பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோன்னு பாருங்க இவனால.
அது எப்படி படுத்து கிடக்குறான்?